Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Centre for Development of Advanced Computing, மத்திய உயர் கணினி மேம்பாட்டு மையம் தில் வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன? கான்ட்ராக்ட் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 87 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன posting? Project technician, knowledge partner, project engineer, project associate, HR associate, program manager மற்றும் ப்ராஜெக்ட் லீடர் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா, all over India. Project management training. First HR associate ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அவங்க எம்பிஏ 2 இயர்ஸ் கோர்ஸு ஹெச்ஆரில் ஸ்பெஷலைசேஷனாக படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் 12லேருந்து 14 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிலவெண்ட் ஃபீல்டாக இருக்கிறது முக்கியத்துவம் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வயது வரம்பு 40 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு ப்ராஜெக்ட் அசோசியேட் ஃப்ரெஷர் 30 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிஇ, பிடெக், எம்இ, எம்டெக் மற்றும் post graduate degree in science and computer சயின்ஸில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அதிகபட்சம் 30 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். Third project engineer PS&O executive experienced candidate 30 போஸ்டிங்க்கு call for பண்ணியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, பிஇ, பிடெக் வித்து 60% அல்லது ஈக்குவலண்ட் சிஜிபிஏ மார்க் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அல்லது எம்இ, எம்டெக் ஈக்குவலண்ட் டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். Third post graduate degree in science, computer science with 60% mark வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா கடைசியாக பிஹெச்டி இன் ரிலவெண்ட் ஃபீல்டில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் 1லேருந்து 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அதிகபட்சம் 45 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். Fourth project manager, knowledge partner, program manager, program delivery manager ஆறு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Educational qualification BE, BTech with 60% mark வாங்கினவங்க அல்லது ரிலவெண்ட் சிஜிபிஏ பர்சன்டேஜ் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது எம்இ, எம்டெக் ஈக்குவலண்ட் டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அல்லது post graduate degree in science அல்லது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அல்லது ரிலவெண்ட் டொமைனில் முடித்து 60% அல்லது சிஜிபிஏ ஈக்குவலண்ட் பர்சன்டேஜ் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஹெச்டி முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம்.
மினிமம் 9 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அதிகபட்சம் 56 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது ப்ராஜெக்ட் டெக்னீஷியன் 10 போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஐ டி ஐ. ரிலவெண்ட் ட்ரேடு முடித்தவங்க அல்லது டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் ரிலவெண்ட் ஏரியாவில் முடித்தவங்க, கிராஜுவேட் இன் கம்ப்யூட்டர் சயின்ஸு அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அல்லது எலக்ட்ரானிக்ஸ் அல்லது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Post qualification relevant experience diploma in இன்ஜினியரிங்காக இருந்தால் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஎஸ்சியாக இருந்தால் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஐ டி ஐ. கேண்டிடேட்டாக இருந்தால் ஆனால் 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் வயது வரம்பு 30 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து senior project engineer, module lead, project leader 10 போஸ்டிங்க்கு call for பண்ணியிருக்காங்க. பிஇ பிடெக் 60% மார்க் வாங்கினவங்க அல்லது சிஜிபிஏ பர்சன்டேஜ் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது எம்இ எம்டெக் ஈக்குவலண்ட் டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். Post graduate degree in science, computer science with 60% mark அல்லது சிஜிபிஏ பர்சன்டேஜ் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஹெச்டி ரிலவெண்ட் ஃபீல்டில் முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் 4 இயர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 40 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 years age relaxation. OBC கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன். இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி கூட ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு இன்டர்வியூ மூலியமாக செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.